வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
எங்கள் பேர் மோகன்ராஜாண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடை பேருங்கண்ணா?
கல்யாணி பட்டாசு கடைண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கல்யாணி பட்டாசு கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
அண்ணா மேச்சேரிலேருந்து சேலம் போகிற ரோட்டில்.
ஓகேண்ணா.
சந்திரம்மா கடை ஸ்டாப்புக்கு இந்தாண்டு இருக்குண்ணா.
Okay okay. பார்த்தீங்கன்னா இது வந்து சேலம் மெயின் ரோடுங்களா?
ஆமாண்ணா, சேலம் மெயின் ரோடு. இந்த பக்கம் மேச்சேரி.
ஓகே. ஓ, இதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேச்சேரி.
மேச்சேரிங்கண்ணா.
ஓ, மேச்சேரியிலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்தோம்னா இந்த ஸ்டாப் பேர் என்ன சொன்னீங்க?
ஆமாண்ணா. சந்திரம்மா கடை ஸ்டாப்னா இந்தாண்ட கல்யாணி பட்டாசு கடை இருக்குண்ணா.
ஓ, சந்திரமா கடை ஸ்டாப்பு. பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா போர்டு இருக்குது அங்கே.
ஆமாண்ணா, அங்கே போர்டு இருக்குது.
அதான் பஸ் ஸ்டாப்பு.
Bus stop.
இப்போ அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா.
100 மீட்டருக்கு அப்படியே இருந்தாண்ட பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா மிக பிரம்மாண்டமாக இருக்க மாட்டேங்குது.
அதான் நம்ம கல்யாணி பட்டாசு கடை இருக்குண்ணா. ஆமாண்ணா, எல்லாம் இருக்குண்ணா. உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கண்ணா போகலாம்.
ஓகேண்ணா, அப்படியே உள்ளே போலாங்களா? அண்ணா இப்போ என்னண்ணா பார்க்க போகிறோம்?
அண்ணா வணக்கங்கண்ணா. இங்கே முன்ன என்ட்ரன்ஸ்லேயே கிஃப்ட் பாக்ஸ் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
கிஃப்ட் பாக்ஸு 31 இது 700 ரூபா தாண்ணா.
என்னண்ணா சொல்கிறீங்க? வெறும் 700?
ஆமாண்ணா.
மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்கு?
31 ஐட்டம் இருக்குங்கண்ணா.
ஒரு 31 ஐட்டம் இருக்குது.
ஆமாண்ணா, சிவகாசி ரேட்டுக்கே கொடுக்குறேங்கண்ணா.
ஓ, சிவகாசி ரேட்டுக்கே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாண்ணா.
Super super super. இன்னும் கிஃப்ட் பாக்ஸ் இதான் இருக்காண்ணா?
ஆனால் வேற என்ன பாருங்கண்ணா இருக்குங்கண்ணா. இன்னும் உள்ளே இருக்குண்ணா. வெளியே ஏதாவது மட்டும் காட்டுறேண்ணா.
ஆ ஓ ஓகே.
அது 41 ஐட்டம்ண்ணா, வெறும் 900 ரூபா தாண்ணா.
வெறும் 900 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாண்ணா.
Okay, super super.
ஆனால் இன்னும் நிறைய இருக்குண்ணா. இப்போ உள்ளே இருக்கு, வாங்கண்ணா, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே. ஓ, உள்ளே போய் பார்த்துக்கலாங்களா?
ஆமாண்ணா, வாங்கண்ணா போகலாம்.
சரி போலாங்க.
இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு துப்பாக்கி பார்க்குறோம்னா எல்லாம் துப்பாக்கி இருக்குது, சின்னது இருக்குது, பெருசு இருக்குது.
ஓகே Okay bro.
பாருங்க, எல்லாமே இருக்குது.
ஓ, பெரிய துப்பாக்கி இருக்கு.
ஆமாம், எல்லாமே இருக்குங்க.
Okay bro, okay bro. ஓகே.
எந்த துப்பாக்கி வேணாலும் எடுத்துருக்கலாம்.
ஓ, எந்த துப்பாக்கினாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க அண்ணா.
ரேட்ல எவ்வளோ ப்ரோ வருது?
இது 30 வரும், 30 ரூபா வருங்கண்ணா. இது 40 ரூபா வரும்.
ஓகே. ஓ, எல்லா ரேட்லேயுமே இருக்கு.
எல்லா ரேட்லேயும் இருக்குங்கண்ணா. 300 வரையிலும் இருக்குண்ணா.
ஓகே ப்ரோ.
250.
அப்பா பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க துப்பாக்கி. இங்க காட்டுங்க.
ஆமாண்ணா.
ஆடு அப்பா.
கலராகவும் இருக்குண்ணா.
ஓ, கலர் கலராகவும் துப்பாக்கி இருக்கு.
எதுனா எடுத்துருக்கலாம். ஓகேண்ணா.
ஓகேப்பா ஓகேப்பா.
எல்லாமே இருக்குண்ணா.
என்ன ப்ரோ கடை சும்மா கடல் மாதிரி இருக்க மாட்டேங்குது. பயங்கரமா பட்டாசுலாம் குவிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த 2025 தீபாவளிக்கு நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா பட்டாசு ரொம்ப கம்மி ரேட்ல இருந்து ஆரம்பிக்கலாம் ப்ரோ. நீங்க சொல்லுங்க ப்ரோ, ரொம்ப கம்மி ரேட்ல இருந்து என்ன ப்ரோ இருக்கு?
ஆமாண்ணா, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் குருவி வெடி இருக்குண்ணா.
குருவி வெடிங்களா?
ஆமாண்ணா.
இங்க காட்டுங்க
ஆமாண்ணா, 10 ரூபாண்ணா.
ப்ரோ. என்ன 10 ரூபாய்க்கு தரீங்களா ப்ரோ?
ஆமாண்ணா.
பொய் சொல்லக்கூடாது.
அண்ணா உண்மையால வாங்கண்ணா, கடைக்கு வந்து பாருங்கண்ணா.
ஸ்டார்டிங்கே 10 ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாண்ணா, ஸ்டார்டிங் ப்ரைஸே 10 ரூபாண்ணா.
சூப்பர் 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 ப்ரோ. அதாவது அதுல ஒரு பீஸ் வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு பீஸு 10 ரூபாண்ணா.
Super super bro, super bro.
Bundle 250 ரூபாண்ணா.
அடுத்தது ப்ரோ 250 ரூபா வரும்.
ஆமாண்ணா.
ஓகே ப்ரோ. அடுத்தது ப்ரோ?
அதெல்லாம் 20 ரூபாயில இருக்குண்ணா.
ஓ, 20 ரூபா பார்க்க போறோம்.
லட்சுமி வெடிண்ணா.
ஓ, லட்சுமி வெடி பார்த்தீங்கன்னா 20.
இது 20 ரூபாண்ணா.
Super super bro. அடுத்ததுங்க ப்ரோ?
லட்சுமி வெடியிலே பெருசு இருக்குண்ணா, அது 30 ரூபாண்ணா.
ஓ, 30 ரூபா.
ஆமாண்ணா.
Okay bro.
அண்ணா இது 40 ரூபா.
எது ப்ரோ 40? இந்த ஹல்க்கு.
அடுக்கு 40 ரூபாண்ணா.
ஓ, ஹல்க்கு பாருங்க, அப்பா பயங்கரமா இருக்கு பாருங்க.
ஆண்ணா.
சும்மா ஹல்க்கு மாதிரியே சவுண்ட் வரும்.
அண்ணா வெடி நல்லா இருக்குண்ணா.
அதான் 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 ப்ரோ, அதான் ப்ரோ. அடுத்ததுங்க ப்ரோ?
அண்ணா லட்சுமி, இந்த லட்சுமி இருக்குண்ணா.
தங்கலட்சுமி
ஓ, தங்கலட்சுமி அதே எவ்வளோ ப்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
40 ரூபாண்ணா.
40 ரூபாய்ங்களா?
ஆமாண்ணா. ட்ரிபிள் ஷாட் பார்க்க போகிறோம்ண்ணா.
ஓகே ப்ரோ, ரேட் எவ்வளோ ப்ரோ?
அண்ணா இது 50 ரூபா ஒரு பீஸு.
ஒரு பீஸ் 50 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, சிவகாசி ரேட்டேண்ணா.
ஓ, சிவகாசி ரேட்டு. என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமாண்ணா, நம்ம கடையில் அப்படிதாண்ணா.
நம்ம சேலத்துல பாத்தீங்கன்னா சிவகாசி ரேட்டுக்கே வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
Super super. அடுத்தது என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அடுத்தது ட்ரிபிள் ஷாட்னா 333.
ஓகே.
அதுவும் இருக்குண்ணா, அது 50 தான்.
ஓ, அதுவும் 50 தான்.
ஆமாண்ணா.
பயங்கரம் பயங்கரம் ப்ரோ.
பாருங்கண்ணா, கிட்ட வந்து பாருங்கண்ணா, பாருங்கண்ணா.
பா, சும்மா தெளிவா வச்சிருப்பீங்களா இது பீஸ.
ஆமாண்ணா.
இந்த வருஷம் தீபாவளி நம்மளுக்கு தான்.
ஆமாண்ணா, இது தீபாவளியில எல்லா நாளுமே இருக்குண்ணா.
ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமாண்ணா, எல்லா நாளுமே இருக்கும்.
வருஷம் 365 நாளும்
305 360 நாளுமே இருக்குண்ணா.
365 நாளும் பட்டாசு கடை இருக்கு.
300. ஆமாண்ணா, நம்ம கடையில் எப்போ வேணாலும் வாங்கியிருக்காண்ணா, வாங்கியிருக்காண்ணா.
பயங்கரம் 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 ப்ரோ. பாத்தீங்கன்னா நம்ம கடையில ஸ்டார்டிங் ரேட்டே 10 ரூபாயில கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, ஹோல்சேல் ரேட்டும் இருக்குண்ணா.
சூப்பர். ஹோல்சேல் ரேட்டும் பா, சில்லறை வியாபாரியும் வாங்கிக்கலாம், மொத்த வியாபாரியும் வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா, எல்லாம் வாங்கிக்கலாம்ண்ணா. அடுத்தது நம்ம நிலப்பரிசு பார்க்க போகிறோம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும்.
ஓகே, 50 ரூபா வாங்கிக்கலாம்.
இது 50. ஆமாண்ணா, இது 50 ரூபா தான்.
ஓகே ஓகே. அடுத்தது ப்ரோ, நம்பர் 1 பட்டாசு.
நம்பர் 1 பட்டாசுண்ணா. ஆமாண்ணா.
Super super. அடுத்தது ப்ரோ 100 ரூபாய்க்கா?
இது 100. ஆமாண்ணா, இது 100 ரூபா தாண்ணா.
100 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது 150.
சூப்பர். 150.
இது 200ண்ணா. இது 200ண்ணா.
எது ப்ரோ இது 200ங்களா? Okay okay bro.
இது 250.
250.
இது 200ண்ணா.
இதுவே 200.
ஆமாண்ணா.
பா, நிலப்பொருசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஐட்டம் வச்சிருப்பீங்களாட்டுது.
இது 80 ரூபாயில கூட இருக்குண்ணா.
இப்போ 80 ரூபாயில வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
Super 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 bro.
இது பெரிய நிலப்பரிசுனா 300லேருந்து 250 வரைக்கும் இருக்குண்ணா.
ஆ ஆ பா, பயங்கரம்.
நம்ம கிட்ட
அதாவது நம்ம ஷாப்ல இல்லாத பட்டாசே இல்லை.
எல்லாமே இருக்குண்ணா.
நிலப்பொருசுன்னு வந்தா ஒரு 50ல இருந்து பார்த்தீங்கன்னா 250 வரைக்கும் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, எல்லாமே இருக்கு அண்ணா.
சரிண்ணா, நிலப்பொருசு
நிலப்பரிசு இதோட பெருசு இருக்குண்ணா.
பெருசு இருக்குதுங்களா?
ஆமாண்ணா, மேலே இந்த பக்கம் வாங்கண்ணா.
எங்க ப்ரோ?
மேலே பாருங்கண்ணா, 700 ரூபா தாண்ணா.
என்ன ப்ரோ இது 700ங்களா?
ஆமாண்ணா.
பா, சூப்பர் டீலக்ஸ். ஆ பா, பயங்கரம் ப்ரோ.
ஆமாண்ணா, எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்கண்ணா. சிவகாசியோட கம்மினாங்க.
சிவகாசியோட கம்மியா?
ஆமாண்ணா.
அடிச்சு நொறுக்குவீங்களா அடிக்குதா?
ஆமா, ஆட்டோ பாம்பு இப்போ சின்னது இருக்குண்ணா.
ஓகே, சின்னதை பார்த்தீங்கன்னா 80.
இது 80. ஆமாண்ணா.
ஓகே, அப்படியே ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸு, ஒரு பாக்ஸ் இப்படி நம்ம ஒரு பாக்ஸ் இருக்கும், 80 ரூபா வருது.
ஆமாண்ணா, ஒரு பீஸு 80 ரூபாண்ணா.
ஓகே ப்ரோ.
ஆமாண்ணா.
ஓகே, அடுத்ததுங்க ப்ரோ 100 ரூபா பீஸு.
அடுத்தது 100 ரூபாண்ணா. 100 ரூபா பீஸ் இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட.
Okay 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 okay.
100 ரூபா பீஸ் பாருங்கண்ணா.
இதுவும் பயங்கரமா இருக்கே ப்ரோ.
ஆனா இது பயங்கரமா இருக்குண்ணா வெடி.
ஓகே ப்ரோ, அடுத்த ஆட்டோ ப்ரோ.
அண்ணா இது 150.
ஓகே.
இது 200ங்கண்ணா.
ஓ, 150க்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது 200 ரூபா.
இது வெடி பெருசா இருக்குண்ணா, 200 ரூபாண்ணா.
ஏ எப்பா, வச்சா காது கிழிஞ்சு போயிட மாட்டேங்குதா, அந்த அளவுக்கு சவுண்ட் வரும்.
ஆமாண்ணா, காதே கிழிஞ்சிருண்ணா. ஆமாண்ணா.
Super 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 bro. அடுத்தது ப்ரோ அந்த கொரிலா விடுங்க பார்க்கலாம்.
அடுத்ததுன்னா அது 150 பாக்ஸ்ண்ணா.
ஓ, 150ங்களா அந்த கொரிலா?
ஆமாண்ணா.
ஆடி எப்பா, பயங்கரமா இருக்க கொரிலா.
ஆமாண்ணா, இது ஒரு பீஸு 150 ரூபாண்ணா.
இங்க காட்டுங்க அப்படியே. அப்பா பயங்கரம் பாருங்க, அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்கு கொரிலா மாதிரி.
ஆமாண்ணா, கொரியா மாதிரி நல்லா சவுண்ட் வருங்கண்ணா.
Super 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 bro. அடுத்தது என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அச்சிமடி பெருசு பார்க்க போறேன்னா இது பண்டில் எடுத்துக்கிட்டா 700 ரூபாண்ணா.
ஓகே. ஓ, பண்டிலே 700.
ஆமாண்ணா, 700 ரூபா தான்.
ஓகே, இப்போ சிங்கிள் பீஸ் எடுத்தா ப்ரோ?
சிங்கிளா பீஸா 70 ரூபாண்ணா.
ஓ, 70 ரூபாய்க்கே கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே ப்ரோ, அடுத்ததுங்க ப்ரோ?
அண்ணா அடுத்தது சின்னதுண்ணா.
ஓகே.
பண்டில் எடுத்தா 600 ரூபா.
ஓ, 600.
பீஸா எடுத்தா 60 ரூபாண்ணா.
60 ரூபா வருது. Okay bro, okay bro. அடுத்து
இப்போ அடுத்தது நயன்தாரா வெடி பார்க்க போறோம்னா.
என்ன ப்ரோ சொல்றீங்க? நயன்தாரா வெடிங்களா?
ஆமாண்ணா, பாருங்கண்ணா, 200 ரூபா தாண்ணா.
இது எவ்வளோ ப்ரோ? வெறும் 200ங்களா?
ஆமாண்ணா, வெறும் 200 ரூபா தான் நம்ம கிட்ட.
Super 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 bro. அடுத்து
அப்புறமேட்டுனா அதே மாதிரி கே ஏகே இதுன்னு அது 200 ரூபா தாண்ணா.
ஓ, ஏகே வெடி.
ஆமாண்ணா.
அதுவும் பார்த்தீங்கன்னா 200. எப்படி ப்ரோ இது வெடிக்கும்?
ஆமாண்ணா. ஆனால் அது சின்ன பிள்ளைங்களுக்கு பார்க்க அழகா இருக்குண்ணா, கீழே வச்சோம்னா.
ஓகே, அதாவது அதுலேயே போட்டுருக்கு பாருங்க, அது மாதிரி வெடிக்க மாட்டேங்குது நல்லா.
ஆமாண்ணா, இதே மாதிரி இதில் போட்ட மாதிரியே வெடிக்குங்கண்ணா.
சூப்பர் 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 ப்ரோ. அடுத்ததுங்க ப்ரோ?
அடுத்ததுண்ணா சரம் இதுண்ணா.
ஓ, சரம்.
ஆமாண்ணா, இது 200 ரூபா தாண்ணா.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ? என்ன ப்ரோ சொல்றீங்க, இது 200ங்களா?
வெறும் 200 ரூபா தாண்ணா.
ஓ, பயங்கரமா இருக்கே.
ஒரு பட்டாசு கூட எதுவும் ஆகாதுண்ணா, அப்படியே நல்லா வெடிக்குங்கண்ணா.
நல்லா எல்லாம் நல்லா வெடிக்கும்.
ஆமாண்ணா.
சூப்பர் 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 ப்ரோ. அப்படி ஃபுல்லாவே சரம் சரமா வச்சிருக்கிறீங்க.
அடுத்தது ஆமாண்ணா, இது 120 ரூபாண்ணா.
ஓகே ப்ரோ. அடுத்து ஓ, சின்னதா இருக்கிறது பார்த்தீங்கன்னா 120, பெருசா இருக்கிறது 100.
சின்னதாக 120ண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 120.
பெருசாக இருக்கிறது 200ண்ணா, சின்னதாக இருக்கிறது 120.
ஓ சாரி 200. Okay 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 bro. அடுத்தது ப்ரோ?
ஆமாண்ணா. ஆனால் இது கட்டே 500 ரூபா தாண்ணா.
கட்டை 500ங்களா?
ஆமாண்ணா, கட்டே 500 ரூபா தாண்ணா.
பயங்கரமா பாருங்க எந்த அளவுக்கு.
தாஜ்மஹால்ண்ணா.
ஓ, தாஜ்மஹால் வெடி.
ஆமாண்ணா, தாஜ்மஹால் வெடி கட்டே 500 ரூபா தான்.
Super bro, super super super. இது ஃபுல்லாவே தாஜ்மஹால் வெடி தான்.
அடுத்து ஆமாண்ணா,
பாருங்க, தாஜ்மஹால் படம் போட்டிருக்கு பாருங்க.
தாஜ்மஹால் பாருங்கண்ணா.
டைகர் பட்டாசு ப்ரோ,
அண்ணா டைகர் இது 600 ரூபா தாண்ணா.
இது 600ங்களா?
ஆமாண்ணா.
என்ன ப்ரோ பட்டாசு பயங்கரமா இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா, இது எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
எங்கேயும் இருக்கு ப்ரோ, பை சொல்லக்கூடாது, எங்கேயுமே கிடைக்காது.
ஆனால் எங்கேயுமே கிடைக்காதுண்ணா, கிடைக்காதுங்கண்ணா.
Okay bro, okay bro, okay bro. அடுத்தது ப்ரோ, அடுத்தது என்ன பார்க்க போறோம்?
அடுத்ததுங்கண்ணா சிலிண்டர் வெடிண்ணா, சின்ன பிள்ளைங்களுக்கு.
ஓ, சிலிண்டர் வெடி.
ஆமாண்ணா.
அட ட்ரெண்டிங்க்கு வந்தாச்சு, போடு ட்ரெண்டிங்கு.
ஆமாண்ணா, இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்துருக்குதுங்கண்ணா. ஆமாண்ணா.
சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ட்ரெண்டிங் பட்டாசுலாம் வந்திருக்குன்னு சொன்னாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிலிண்டர் பாம்.
ஆமாம், இது சிலிண்டர் வெடிண்ணா. ஆமாண்ணா.
இப்போ பயங்கரம். சரி ப்ரோ, அடுத்து அப்படியே லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் எல்லாம் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாண்ணா, வாங்க. நம்ம லேட்டஸ்ட் பட்டாஸ் பார்க்க போகிறோம்.
என்னண்ணா லேட்டஸ்ட் என்ன பட்டாசுண்ணா ட்ரெண்டிங்கா?
ஆமாண்ணா, அவுட்டுண்ணா.
இப்போ அவுட்டா?
ஆமாண்ணா, இது வெறும் 250 ரூபா தாண்ணா நம்ம கல்யாணி கடையில்.
வெறும் 250? இப்போ கல்யாணியில் பார்த்தா வெறும் 250க்கே கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, வெறும் 250 தாண்ணா.
இப்போ எல்லாம் குவிச்சு வச்சிருப்பீங்களா இதெல்லாம்?
ஆமாண்ணா. அடுத்தது செவன் அப்ண்ணா.
ஓ, 7 அப்பு. ஓ,
ஆமாண்ணா, அது குடிக்கிற செவன் அப் இல்லைண்ணா, வெடிக்கிற பட்டாசு செவன் அப்ண்ணா.
அட வெடிக்கிற 7 அப்பு.
ஆமாண்ணா.
ஏ எப்பா அங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
ஆமாண்ணா, எல்லா வெடியும் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
நைட்டு வெடிங்கண்ணா.
ஓகே, அடல் எல்லாம் இதெல்லாம் நைட் வெடிக்கிறது தான்.
ஆமாண்ணா.
ஓகே ப்ரோ, என்னென்ன இருக்குங்க?
அண்ணா கோவா நம்ம இங்கேயே கல்யாணி கடைக்கு வந்து கோவா போகலாண்ணா.
ஓ, கல்யாணிக்கு வந்தாவே கோவா போகலாம்.
ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர். அங்கே பாருங்க கோவா பட்டாசு இருக்கு.
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் பாருங்க வந்தே பாரத் ஆட்டுது.
வந்தே பாரதம் இருக்குங்கண்ணா.
பாரு, வந்தே பாரத் மாதிரி பட்டாசுமா பட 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 படன்னு வெடிக்கும்.
ஆமாண்ணா.
ஓகே ப்ரோ. அது
அண்ணா இப்போ அடுத்தது மேலே இருக்கிற வெடியெல்லாம் பார்க்கலாண்ணா.
ஓ மேலே இருக்குங்க. அப்புறம் மேலேயே வச்சிருக்கிறீங்க, பயங்கரம் ப்ரோ.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அது என்ன வெடி ப்ரோ?
அண்ணா சோனிண்ணா, ஆக்சன்.
சோனிங்களா? சோனி. ஓ, ஆக்ஷன் பட்டாசு இருக்குது.
ஆமாண்ணா.
அடுத்ததுங்க ப்ரோ ஒன்ஸ் மோரா?
ஒன்ஸ் மோர்ண்ணா.
பர்றா ஒன்ஸ் மோர் வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா, எல்லாம் இருக்குங்கண்ணா.
Super super super.
அடுத்தது 200 சாட்டுங்கண்ணா, நைட் வெடிண்ணா.
ஓகே, நைட்டு.
ஆமாண்ணா.
அடுத்தது ப்ரோ?
60 சாட்டுண்ணா.
ஓ, 60 சாட்டு.
100 சாட்டுண்ணா.
பாரு, இது எல்லாமே வச்சிருக்கீங்க.
எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓ, பயங்கரம் ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே வச்சிருக்கீங்க.
கல்யாணி சட்டியில் எல்லாமே இருக்குண்ணா.
Super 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 bro. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணி பட்டாசு கடையில தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து கிடைச்சிட்டு இருக்கு.
கல்யாணி பட்டாசு கடையில் இருக்குங்கண்ணா. நம்ம கல்யாணி பட்டாசு கடையில் லேட்டஸ்ட் மாடல் பட்டாசு பார்க்க போகிறோங்கண்ணா.
என்ன ப்ரோ சொல்றீங்க, லேட்டஸ்ட் பட்டாசா? என்ன ப்ரோ ட்ரெண்டிங்ல இருக்க பட்டாசுங்களா?
ஆமாண்ணா, சின்ன பிள்ளைங்களுக்கு விரும்பி அடிக்கிறதான். ஆமாண்ணா.
பா, கையில வச்சிருந்த பயங்கரமா இருக்கு. என்ன அது ப்ரோ, அடிச்சு போடாதீங்க இதை வச்சுக்கிதான்.
ஆமாண்ணா, ஆஞ்சநேயரோட கிடாருண்ணா.
அப்படியே எப்பா பயங்கரமா இருக்கீங்களே.
ஆமாண்ணா, சின்ன சின்ன பிள்ளைங்க விரும்பி இது பண்ணுறதுங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இப்போ அது எப்படி ப்ரோ வெடிக்கணும்?
ஆமாண்ணா.
கையில போட்டு தட்டுறீங்களே.
ஆனால் அது நிலப்பரசு மாதிரி வச்சுங்களாண்ணா.
ஓ, நில பரிசு மாதிரி இப்படி கையில வச்சுக்கிட்டு அது மேல பத்த வச்சா அப்படியே சர்ருன்னு போவோம்.
ஆமாண்ணா. ஆ ஆண்ணா.
சூப்பர் சூப்பர். அதெல்லாம் ட்ரெண்டிங் பாருங்க. நம்ம ஷாப்ல வந்து செம்ம வந்து கொடு.
ஆமாண்ணா, ட்ரெண்டிங்ண்ணா. அண்ணா அடுத்து கிடாருண்ணா.
ஓ, கிட்டார் வாசிப்பீங்களா?
ஆமாண்ணா. அது நைட் வெடி தானே, பட்டாசு தாண்ணா, கிடார் இல்லைங்கண்ணா.
பட்டாசு. சூப்பர் சூப்பர் ப்ரோ, பயங்கரமா இருக்கு. இது எப்படி ப்ரோ வெடிக்கிறது?
ஆமாண்ணா. அண்ணா இது அப்படியே தானே, நைட் வெடி தாண்ணா. இப்போ நம்ம ஆமாண்ணா, இது மேலே இருக்குங்கண்ணா.
ஓ, இது அதை பார்த்தீங்கன்னா இந்த மேலே பார்த்தீங்கன்னா, ஓ இதுல பற்ற வச்சோம்னா அப்படியே நில பொருசு மாதிரி வெடிக்கும்.
ஆமாண்ணா.
சூப்பர் ப்ரோ. அடுத்தது ப்ரோ?
அடுத்ததுன்னா இது மேலே இது தாண்ணா, நைட் வெடி தாண்ணா.
ஓ, இது நைட் வெடி தான். எல்லாமே ட்ரெண்டிங் தான் பாருங்க.
ஆமாண்ணா.
நம்ம ஷாப்ல எல்லாமே கல்யாணிலே ட்ரெண்டிங் தான்.
ஆமாண்ணா. இது பாட்டு பாடுற மாதிரி இது வரும்ண்ணா.
ஓ, பாட்டு பாடிக்கிட்டே வெடிக்கும்.
ஆமாண்ணா.
சூப்பர்.
பனைமலை கொட்டுற பட்டாசு இருக்குங்கண்ணா.
என்ன ப்ரோ சொல்றீங்க? பணம் எப்படி ப்ரோ இதுல கொட்டும்?
ஆமாண்ணா. அண்ணா நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வெடிச்சா பனைமலை கொட்டுண்ணா.
சூப்பர். ஓ, அது மாதிரி வந்து இப்போ புதுசா வந்திருக்கு பட்டாசு.
புதுசாக வந்திருக்குங்கண்ணா.
Super bro, super bro. அடுத்ததுங்க ப்ரோ?
அடுத்ததுண்ணா ராக்கெட் இருக்குங்கண்ணா.
ஓ, ராக்கெட்டுங்களா?
சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓ, இதெல்லாம் ஃபுல்லா ராக்கெட்டு தான்.
ஆமாண்ணா.
இப்போ அங்க பாருங்க, பயங்கரமா இருக்கு பாருங்க.
ஆமாண்ணா, பயங்கரமாக இருக்குண்ணா எல்லாமே.
Okay bro, okay.
அண்ணா அது பென்சில் பட்டாசுங்கண்ணா.
ஓ, பென்சில் பட்டாசுங்களா?
ஆமாண்ணா.
Super super super.
அண்ணா சின்ன பிள்ளைங்கன்னா சங்கு சக்கரங்கண்ணா.
ஓ, சங்கு சக்கரமும் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாண்ணா. இது லேட்டஸ்ட்டாக வந்துருக்குங்கண்ணா.
இது என்ன ப்ரோ டிஃப்ரெண்டா இருக்கு? ஓ, லேட்டஸ்ட்.
ஆமாண்ணா.
Super bro. அடுத்ததுங்க ப்ரோ?
அடுத்ததுங்கண்ணா அண்ணா இது எந்த வெடிங்கண்ணா? பாம்பு மாதிரி போடுறதுனா கேமரா வெடிங்கண்ணா.
ஓ, கேமரா வெடி.
ஆமாண்ணா.
அந்த ஃபிளாஷ் மாதிரி டப்பு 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 டப்புன்னு அடிக்கும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
Okay okay, super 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 bro. அடுத்ததுங்க bro?
அண்ணா சின்ன அவுட்டுங்க இருக்குங்கண்ணா.
Okay okay. ஓ, இதுங்களா?
ஆமாண்ணா, சின்ன அவுட்டுங்கண்ணா.
பயங்கரமா இருக்கு பாருங்க.
அப்புறமேட்டு சின்ன வெடி இருக்குங்கண்ணா.
ஓ, சின்ன வெடி பார்த்தீங்கன்னா அட நம்ம ஸ்டார்டிங் பார்த்த மாதிரி அந்த குருவி வெடி மாதிரி.
ஆமாண்ணா. ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி சின்னது இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, பேபி கிராக்கர்ஸ் இருக்கு.
நம்மக்கிட்ட சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இது எவ்வளோ ப்ரோ வருது ரேட்டு?
5 ரூபாங்கண்ணா.
ஓ, 5 ரூபாய்க்கே ஸ்டார்டிங்கு.
ஆமாண்ணா, 5 ரூபாய்ங்க இருக்குங்கண்ணா.
என்ன ப்ரோ 5 இது?
நீ 5 ரூபாயிலேருந்து 5000 வரைக்கும் இருக்குங்கண்ணா உங்ககிட்ட.
இதைத்தான் ப்ரோ நீங்கள் ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கணும். செமையா இருக்கு பாருங்க. பேபிஸ்க்கு வந்து குழந்தைங்களுக்கு பயங்கரமாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. யானை வெடிக்கு இது இருக்குங்கண்ணா.
ஓகே, யானை வெடியும் இருக்கு.
யானை வெடி இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா.
Super bro. அடுத்தது bro?
நைட்டில் சூப்பராக இருக்குங்கண்ணா.
Super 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 bro.
சூறாவளி இருக்குங்கண்ணா.
ஓ, சூறாவளி.
ஆமாண்ணா, சூறாவளி இருக்கு.
சூப்பர் ப்ரோ.
எல்லாம் பட்டாசு இருக்குங்கண்ணா.
ஓ
இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு பார்க்குற பட்டாசு பார்க்குறோம்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்குங்கண்ணா.
ஓகே.
அண்ணா இது பாக்ஸே ஒரு 150 ரூபா தாண்ணா.
இது என்ன ப்ரோ டிஃப்ரெண்டா இருக்கு?
ஆமாண்ணா. தூக்கி போட்டால் வெடிக்குண்ணா, வெங்காய வெடி மாதிரிண்ணா.
ஓ, அந்த வெங்காய வெடி மாரி.
ஆமாண்ணா. சின்ன பிள்ளைங்க விரும்பி வெடிக்குங்கண்ணா.
Super super super. இது எவ்வளோ ப்ரோ பாக்ஸு?
ஆமாண்ணா. பாக்ஸே 150 ரூபா தாண்ணா.
150 ரூபா தான். Super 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 bro.
ஆமாண்ணா.
அடுத்தது என்ன ப்ரோ வந்திருக்கு?
நம்மளுது இதுவும் அப்படிதாண்ணா. உறைஞ்சி போகிற மாதிரிண்ணா, தீப்பெட்டியில் உறைஞ்சி போகிற மாதிரிண்ணா ஊசி பட்டா சவுண்ட் வெடிக்கண்ணா, பிஜிலி வெடி சவுண்ட் வெடிக்கண்ணா.
ஓ, பயங்கரம் பயங்கரம் ப்ரோ.
ஆமாண்ணா.
அடுத்ததுங்க ப்ரோ?
பிஜிலி வெடிண்ணா.
ஓ, பிஜிலி வெடி.
ஆமாண்ணா. இது வெறும் 30 ரூபா தாண்ணா.
இது எவ்வளோ ப்ரோ? 30 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
Super bro. அடுத்ததுங்க ப்ரோ?
50 ரூபாண்ணா.
ஓ, ஹல்க் 50.
ஆமாண்ணா.
Okay bro.
60 ரூபாயில இருக்குண்ணா.
ஓ, அவதார் வந்து 60 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
Super super bro.
நம்ம இதுலயே கம்மி பட்ஜெட்ல இருக்குன்னா 5 ரூபாண்ணா.
5 ரூபா பட்டாசு இருக்கு.
ஆமாண்ணா. 5 ரூபா பட்டாச்சுண்ணா.
அதான் ஏற்கனவே காமிச்சிருந்தீங்க, திருப்பியும் காட்டுறீங்க.
ஆமாண்ணா.
Super super bro. அடுத்ததுங்க ப்ரோ?
அம்மேட்டுக்கு பூண்டு வெடிண்ணா.
ஓ, பூண்டு வெடி. இதே எவ்வளோக்கு ப்ரோ கொடுக்குறேன்?
அப்படியே எடுத்தீங்கன்னா 450 ரூபாண்ணா.
450 ரூபாய்க்கு பாக்ஸு.
ஆமாண்ணா. பாக்ஸே 450 ரூபா தாண்ணா.
ஓ, பயங்கரம் ப்ரோ.
சவுண்டு நல்லா வரும்ண்ணா.
Okay bro, okay bro.
கம்பி மத்தாப்பு சின்ன பிள்ளைங்களுக்கு இது 50 ரூபாண்ணா ஒரு பீஸு.
ஓகே. ஓ, ஒரு பீஸ் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க.
ஆமாம், ஒரு பீஸ் 50 ரூபாண்ணா. இது 40ண்ணா.
ஓகே ப்ரோ. ஓ, 40. இது 40.
ஆமாண்ணா.
ஓகே.
இது 10 ரூபாண்ணா.
என்ன ப்ரோ இது 10 ரூபாங்களா?
ஆமாண்ணா, 10 ரூபா தாண்ணா.
என்ன ப்ரோ 10 ரூபாயிலேருந்தே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா. 20 ரூபாயில எல்லா ரேட்லையும் இருக்குங்கண்ணா நம்ம கடையில்.
சூப்பர் சூப்பர். ஓ, இப்போ பயங்கரமாக அப்படியே அடிச்சு குவிச்சு வச்சிருப்பீங்களாட்டுங்க.
ஆமாண்ணா.
ஃபுல்லாக இருக்குண்ணா. உங்களுக்கு எதுவும் கம்பி மத்தம் மட்டும் தாண்ணா.
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு தான். Super super super.
Gift box தான் நம்ம கிட்ட இப்போ.
ஓ, கிஃப்ட் பாக்ஸுங்களா?
ஆமாண்ணா.
ஓ, ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ ப்ரோ?
அண்ணா வேறு 700 ரூவா தானே நம்மக்கிட்ட.
என்ன ப்ரோ வெறும் 700ங்களா?
ஆமாண்ணா, 700 ரூவா தாண்ணா.
இப்போ நம்ம கையில் வச்சிருக்கிறது 700ங்களா? என்ன ப்ரோ இவ்வளோ பெருசாக இருக்குது, 700 கேத்துறீங்க?
ஆமாண்ணா, 700 ரூவா தாண்ணா.
Super super. மொத்தம் இதில் எத்தனை ஐட்டம் ப்ரோ இருக்கு?
அண்ணா 31 ஐட்டம்ண்ணா.
ஓ, 31 ஐட்டம் இருக்குங்களா? பாருங்க, அதுலேயே போட்டிருக்கு 31ன்ட்டு.
ஆமாண்ணா, பாருங்கண்ணா. ஆமாண்ணா.
பரவாயில்லையா ப்ரோ?
ஆமாண்ணா.
இப்போ இதை விட நெக்ஸ்ட் ரேட் என்ன ப்ரோ இருக்கு?
அண்ணா அடுத்தது 900 ரூபாயில இருக்குங்கண்ணா.
ஓ, 900லேயும் இருக்கு.
ஆமாண்ணா.
இது பாருங்க, இது அதுவும் இதுவும் பெருசா இருக்குங்களே.
இது பயங்கரமாக இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா.
இதுல மொத்தம் 41 ஐட்டம் தானா?
41 ரூபாய் ஐட்டம்ண்ணா. ஆமாண்ணா.
Super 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 bro. Bro இதை விட பெருசா வேணுங்கிறதுக்கு
அண்ணா இதோட பெருசாக 1400 ரூபாயில நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
இப்போ 1400 பாருங்க.
ஆமாண்ணா.
ஆண்டாள் ஆட்டா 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 விஐபி பேக்குங்க இது.
தூக்கவே முடியலண்ணா, வெயிட்டாக இருக்கு.
அங்க பாருங்க, அது மொத்தம் எத்தனை ஐட்டம்?
ஆமாண்ணா.
51 ஐட்டம்.
51 ஐட்டம்ண்ணா. எல்லா பட்டாசுமே இருக்குங்கண்ணா.
பயங்கரம், எல்லாமே இருக்கும்.
ஆமாண்ணா. ஒற்று பாயிண்ட் போனால் மற்ற வந்தே தானே ஆகணும்.
வந்தே ஆகணும். Super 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 bro.
ஆமாண்ணா.
எல்லாம் நம்ம கல்யாணி கிராக்கர்ஸ் தாங்க
நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்கண்ணா. ஆமாம், கல்யாணி கிராக்ஸில் எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாமே. இங்க பாருங்க, சும்மா அப்படியே குவிச்சு வச்சிருக்காங்க. சும்மா சிலிண்டர்ல இருந்து லேட்டஸ்ட் பாருங்க, எந்த அளவுக்கு எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க, பயங்கரங்க.
எல்லாமே தரமாக இருக்குங்கண்ணா பொருள்.
நம்ம கல்யாணி பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரையிலும் பாதுகாப்பாக வெடிக்கக்கூடிய உயர்தர கம்பெனியிலிருந்து பர்ச்சேஸ் பண்ணி குறைந்த விலையில் தரமான பொருட்கள் வந்து விற்கப்படுது.
ஓகேண்ணா,
மற்ற கடைகளை விட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10% கம்மியாக தான் கிடைக்குங்க.
Super super.
இந்த கடை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து மேச்சேரிலேருந்து ஓமலூர் போகிற வழியில் சந்திரமா கடை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்ம கடைக்கு வர அனைத்து வாடிக்கையாளருக்கும் 2000 ரூபாய்க்கு மேல் வாங்குபவர்களுக்கு 10% தள்ளுபடி கொடுக்கப்படும்.
ஓகே, சரி ஓகே.